அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம்.
இந்த தர்காவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க வந்து இந்த அப்துல் வஹாப், இப்னு கையூம் அவங்கள வந்து பின்பற்றுறாங்கன்னு நீங்கள் ஒரு உரையில் சொல்லியிருக்கீங்க. தர்கா உருசு ஒரு பார்வை அப்படின்னு ஒரு உரையை நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆ
அப்துல் வஹாப், இப்னு கையூம் ஏதோ ஒரு பேர் சொன்னீங்க. அவங்கள தான் இவங்க பின்பற்றுறாங்க.
ஆ
அவங்க யார், அவங்க வந்து யாரை பின்பற்றுறாங்க அப்படின்னு சொன்னோம். இப்போ இன்னொரு கேள்வி, இந்த நாகூர் ஆண்டகை, இந்த மொய்தீன் ஆண்டகைன்னு சொல்கிறோம், அது மாதிரி அல்லாவே நம்ம ஆண்டவன் சொல்கிறோம், இதுக்கு என்ன வித்தியாசம்? இந்த மாதிரி சொல்லாமா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதாவது இப்போ தர்காவுக்கு நம்ம போகிறோம், ஜியாரத்துக்கு போகிறோம். ஏன் போகிறோம்? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஜூருல் குபூர், கபர்களை ஜியாரத்து செய்யுங்கள். இது முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. கபர்களை ஜியாரத்து செய்யணும்னு தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே தவிர, பொது கபர்ஸ்தானுக்கு போங்க, ஒரு கபர் ரெண்டு கபர் இருந்தால் போகாதீங்க அப்படிலாம் சொல்லல. கபரே ஜியாரத்து பண்ணுங்க. அப்போ பொது கபர்ஸ்தான் போனால் பல கபர் இருக்குது, தர்காவுக்கு போனால் ஒரு கபரோ ரெண்டு கபரோ இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்தியாசப்படுத்தலை. வித்தியாசப்படுத்திருந்தா சொல்லியிருப்பாங்க, எல்லா கபர்களும் இருக்கும்ல அங்கே மட்டும் போங்க, ஒரு கபர் ரெண்டு கபர் இருக்கும்ல அங்கே போகாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி வித்தியாசப்படுத்துறாங்களா? அப்போ அவங்க வித்தியாசப்படுத்தினாங்கும் பொழுது வித்தியாசப்படுத்துவதற்குள்ள அதிகாரத்தை நம்ம யாருக்கு இருக்குது? ஒருத்தருக்கும் கிடையாது. மார்க்கம் சொல்லி அதிகாரம் அல்லாஹ்வுக்கு உண்டு, அல்லாஹ்வோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உண்டு, வேற யாருக்கும் இல்லை. அப்போ நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக தான் சொன்னாங்க. அப்போ தர்காவுக்கு போனாலும் கபர் தான் இருக்குது, கபரை சார்ந்து பண்ணுங்கன்ட்டாங்க பண்றோம். இன்னொன்று, ஒரு கபர் ரெண்டு கபர் இருந்தால் தர்காவுக்கெல்லாம் போகக்கூடாது, பொது கபர்ஸ்தான் தான் போகணும் அப்படின்னு சொல்வதா இருந்தா, இன்னைக்கு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுதா ஷரீஃப் இருக்குதுல, அங்கேயும் போக முடியாத சூழ்நிலைங்க ஏற்படும். அந்த ரவுதா ஷரீஃப்ங்கிற தர்கா தானங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட கபர் இருக்குது, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கபர் இருக்குது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு கபர் இருக்குது. தர்கா தானே, மூணு பேரோட கபர் தான் இருக்கு, பொது கபர்ஸ்தானா? இப்போ நீங்க எல்லாம் மத மஸ்ஜித் நபியை பாக்குறீங்கல்ல, பச்சை குபா கட்டப்பட்டிருக்குல்ல, தர்கா தானங்க. உலகத்திலே பெரிய தர்கா தானே. அப்ப ஒரு கபர் ரெண்டு கபர் இருக்கிற இடத்துக்கு போகக்கூடாது, தர்கா போகக்கூடாதுன்னு சொன்னா ரவுதா ஷரீஃபுக்கே போகக்கூடாது. ஆனா போறோமே. ஆனா இப்படி ஒரு நச்சு கருத்தையெல்லாம் சொல்லியவர்கள் அவங்க ரெண்டு பேரும் சொன்னாங்கல்ல, அது இப்னு தைமியா, இப்னு கையுங்கிறவரும் கொஞ்சம் சாயில உள்ளவர் தான். இப்னு தைமியாவோட மாணவர் இப்னு கையும். இப்னு தைமியாங்கிறவர் தான் இந்த விஷ கருத்தை வந்து மக்கள் வந்து போயிச்சாரு. அதை பின்பற்றி பின்னால இப்னு அப்துல் வஹாபரும் வந்தாரு. அந்த இப்னு அப்துல் வஹாபை மையப்படுத்தி தான் நம்ம வஹாபிகள்னு பேர் கொடுக்கிறோம். யாரெல்லாம் இப்னு அப்துல் வஹாபுடைய கொள்கையில் இருக்கிறார்களோ அவர்கள் வஹாபிகள் அப்படின்னு நம்ம பேர் கொடுக்கிறோம். இந்த ரெண்டு பேர். ஆனா இப்னு தைமியா முன்னவர், இப்னு அப்துல் வஹாப் வந்து பின்னால வந்தவர். அது ரெண்டு பேரும் இந்த வஹாபியத்து கொள்கைகளுக்கு அச்சாரம் போட்டவர்கள் அப்படிங்கிற நம்ம புரிந்து கொள்ளணும். இது வந்து வழிகேட்டு கொள்கை. அவர் வழிகேட்டு கொள்கை பலதும் செஞ்சிருக்கிறாங்க. அதுல ஒண்ணுதான் இந்த தர்கா விஷயமும். அதனால நமக்கு இப்னு தைமியா வழிகாட்டி கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்லயே அந்த குர்ஆன்ல இப்னு தைமியா பின்பற்றுங்க, இப்னு அப்துல் வஹாப் பின்பற்றுங்கன்னு சொல்லலை. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாவது இப்னு தைமியா ஒரு ஆள் வருவாரு, அவர் சொல்றதை எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லலை. இப்னு அப்துல் வஹாப் வருவாரு, அவர் பின்பற்றுங்கன்னு சொல்லலை.
அல்லாஹ் சொல்றான் அத்தியுல்லா, அல்லாஹ் கட்டுப்படுங்கிறான். அதே போல அத்தி ரசூல் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அவங்களுக்கு கட்டுப்படுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நமக்கு நபியே நாம் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டாங்க தெளிவா, கபர்களை ஜியாரத்து செய்யுங்கள், முடிஞ்சு போச்சு. நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் யாரு? நபியே நாம் ஸல்லல்லாஹு அவங்க தானே, வழிகாட்டி அவங்க தானே, அவங்கள தான் பின்பற்றணும்னு அல்லாஹ் சொல்றான். அவங்களை பின்பற்றினா தானே மறுமையில வெற்றி கிடைக்கும். நமக்கு மறுமையில் வெற்றி தானே இலக்கு. அதனால நபியே நாம் ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க அது மட்டும் பார்ப்போம். இப்படி தேமையா இருக்கட்டும், இப்ப நமக்கு என்ன, அவங்களே நேர்வழி இருக்கிறாங்களா இல்லையா, அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்களா அது போனா தெரியாது, அவங்களே நம்ம பின்பற்றணும். அதனால அந்த இப்னு தைமியாவுடைய கொள்கை சரியில்லைங்கிறது நான் மட்டுமல்ல, ஏன்னா நம்ம மட்டும் சொன்னா கூட இப்னு தைமியா வந்து தர்காவை எதுக்குறதுனால தான் இவங்கெல்லாம் இப்னு தைமியா எதுக்குறாங்கன்னு சில பேர் சொல்லக்கூடும். நம்ம மட்டும் ஏத்தாலும் அப்படி அப்படி இல்லைங்க. இன்னைக்கு தர்கா வேணாம் என்று சொல்லுகிற நபர்கள் கூட மதிக்கிறாங்கல்ல சில இமாம்களை, அந்த இமாம்களை சொல்லியிருக்கிறாங்க இப்னு தைமியா பல நிறைய நட்சத்திரத்தை சொல்லியிருக்கிறாங்க. உதாரணம் சொல்றதா இருந்தா புகாரினுடைய விரிவுரை நூல் இருக்குங்க, அது ஃபத்ஹுல் பாரி, அதனுடைய ஆசிரியர் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இந்த இமாம இன்னைக்கு தர்கா கூடாதுன்னு சொல்பவர்கள் கூட மதிப்பார்கள், பெரிய இமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இப்னு ஹஜர் அஸ்கலானி புகாருடைய விரிவுரை இருக்குதுன்னு ஃபத்ஹுல் பாரி, அதுல சொல்றாங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத்து செய்வதற்காக ஒருவர் பயணிப்பது கூடாது என்று இப்னு தைமியா கூறுகிறார். இப்னு தைமியாவிடமிருந்து பெறப்பட்ட பல மோசமான நச்சு கருத்துக்களில் இதுவும் ஒன்று. இதை நம்ம சொல்லல, இப்னு ஹஜர் அஸ்கலானி சொல்றாங்க. இப்னு ஹஜர் அஸ்கலானி யாரு? தர்கா கூடாதுன்னு நீங்க சில பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்களும் மதிப்பாங்க, இப்னு ஹஜர் அஸ்கலானி பெரிய இமாம் அப்படின்னு அந்த இமாமே சொல்லி காட்டுறாங்க. பல நச்சு கருத்து சொல்லி இருக்கிறாரு, அதுல இதுவும் ஒண்ணுங்கிறாங்க. அது பிறகு சொல்றாங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்துக்கு பயணம் போவது என்பது மிகப்பெரிய வணக்க வழிபாடு, நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இப்ப இது புரியுதுல? அதே போல தப்சீர் சாவில எழுதியிருக்கிறாங்க, இந்த இப்னு தைமியா இந்த தலாக் பிரச்சனையில மூன்று தலாக் கொடுத்தா மூன்று மூணா தான் கருதப்படும், இதான் மார்க்க சட்டம் ஹதீஸ்லாம் இருக்குது. இன்னைக்கு சில பேர் சொல்லுவாங்க மூணு கொடுத்தா ஒரே டேத்து கொடுத்தா ஒண்ணுதான். இந்த கருத்து யார் சொன்னது? முத முதலா இப்னு தைமியா தான் சொன்னாரு. இந்த இடத்துல அந்த அத்தலாக்கு மர்ரத்தானிங்கிற வசனத்தை விரிவு வழங்கும் போது தப்சீர் சாவில பார்க்கலாம், இந்த இப்னு தைமியா இருக்கிறாரு, மூன்று தலா கொடுத்தா ஒண்ணுங்கிற நட்சத்திரத்தை சொன்னவர் இன்னஹு லாலுன் வ முதில்லுன், இவர் தானும் வழிகட்டு பிறரையும் வழிகெடுக்கக்கூடியவர். நான் சொல்லல, தப்சீர் தான் எழுதி வச்சிருக்கிறாங்க. அதனால இப்னு தைமியா மோசமான கருத்து உள்ளவங்க நான் மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கிற எல்லா இஸ்லாமிய அறிஞர்களும் சொல்லியிருக்கிறார்கள் அவர் நச்சு கருத்தை போதித்தவர் அப்படின்னு. அதன் அடிப்படையிலே தான் நம்ம இது சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்து இன்னொரு கேள்வி என்ன கேட்டீங்க? ஆ இன்னொரு கேள்வி கேட்டாங்க, இந்த நாகூர் ஆண்டகை, நாகூர் ஆண்டவர் அப்படி சொல்றோம், முஹியுத்தீன் ஆண்டகை, முஹியுத்தீன் ஆண்டவர் அப்படிங்கிறோம். அல்லாவுக்கு தானே ஆண்டவன் அப்படிங்கிறோம். இப்போ இறை நேசர்களுக்கெல்லாம் ஆண்டவன் சொல்லலாமா அப்படின்னு கேள்வி வச்சிருக்கிறாங்க. சொல்லலாங்க. ஏன்னா ஆண்டவன்னா என்ன அர்த்தம்? இப்போ இறை நேசர் விட்டுருங்க, இப்போ ஒரு முதலமைச்சர் அவர் ஏற்கனவே ஆண்டாரு, இப்போ முதலமைச்சர் பதவி இல்லைன்னு வைங்களேன், நம்ம சொல்லுவோம் இவர் கடந்த ஐந்து ஆண்டுகளில் தமிழகத்தை ஆண்டவர் அப்படின்னு. இப்போ ஆமா, என்ன இவரை போய் ஆண்டவர் நீங்க தமிழ் அப்படிதான் சொல்லணும். தமிழகத்தை ஆண்டாரா இல்லையா, இந்தியாவை ஆண்டாரா இல்லையா? அப்ப தமிழ்ல இவர் தமிழகத்தை ஆண்டவர், இந்தியாவை ஆண்டவர், ஆண்டவர்னா ஆட்சி செய்தவர் அர்த்தம். அப்புறமா இறை மறுப்பாளர்களா இருந்தாலும் ஆண்டவர்னு சொல்லலாம். இவர் யார் தெரியுமா? தமிழகத்தை ஆண்டவர். இப்ப மொஹிதீன் என்ன ஆண்டாங்க? அவங்க ஆன்மீக ஆட்சியை ஆண்டவர்கள், ஆன்மீக ஆட்சி புரிஞ்சவங்க. அந்த அதனால ஆண்டவர்ங்கிறோம். உலகியல் ஆட்சியை நடத்தினவங்க ஆண்டவன் சொன்ன மாதிரி ஆன்மீக ஆட்சியை செய்தவர்களுக்கும் ஆண்டவர்ங்கிறோம். ஆன்மீக ஆட்சியை நடத்தியவர் அர்த்தம். இது அல்லாம ஆண்டவருக்கு நீங்க தமிழ் அகராதியை போய் பாருங்க. ஆண்டவர் தமிழ் வார்த்தை தானே, அதுல ஆட்சி செய்தவர் அர்த்தம் மட்டுமல்ல, ஆண் மகன், வீரமிக்கவன் அப்படிலாம் அர்த்தம் இருக்குங்க. ஒரு ஆள் சாதாரண பாரு, நல்ல ஆண்மகனா இருக்கா வைங்களேன், ஆண்டவன் சொல்ல, ஆண்டவன் தான் ஆண்மகன் அர்த்தம். அப்போ இறை நேசர்கள் உண்மையான ஆண் மக்களாக வாழ்ந்தார்கள். சும்மா மற்றவங்களை பார்த்து பயப்படுறது, இது சொன்னா என்ன சொல்லுவாங்கன்னு யோசிக்க, அதெல்லாம் கிடையாது. சத்தியம்னா சத்தியம், உண்மையை யாருக்கும் பயப்படாமல் சொல்பவன் உண்மையான வீரன் ஆண்மகன். அப்படி ஆண் மக்களாக வாழ்ந்தவர்கள் ஆன்மீகவாதிகள். அதனால் ஆண்டவருங்கிறதுக்கு பல அர்த்தம் இருக்கு. நம்ம வந்து அல்லாவையும் ஆண்டவங்கிறோம். எப்படி? இந்த உலகம், அதே போல மறு உலகம், வானம், பூமி எல்லாம் சேர்த்து மற்ற கோலங்கள், நட்சத்திரங்கள் எல்லாவற்றையும் ஆட்சி செய்கிறான் இறைவன், அந்த ஆண்டவன். இப்ப ஆண்டவன் சொல்லுவோம். அதே போல ஒரு ஆள் ஒரு ஊருக்கு மட்டும் கிராமத்து பஞ்சாயத்து தலைவராக இருந்தா வைங்களேன், இவரும் இந்த ஊரே ஆண்டவர், அந்த வட்டத்துக்குள்ள மட்டும். இப்படி அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்தவாறு சொல்லுவோம். ஆண்டவனுக்கு, அல்லாவிற்கு நம்ம ஆண்டவன் சொல்றது அவன் தகுதிக்கு ஏற்றவாறு. அவனை தவிர உள்ள எல்லா ஆட்சியும் அவன் நடத்துகிறான், அந்த இது வேற. நம்ம நாகூர் நாத்து சொல்றது அவங்க தகுதிக்கு தகுந்தவாறு, நான் முஹித்தீன் ஆண்டவருக்கு சொல்ல அந்த தகுதிக்கு தகுந்தவாறு. ஆன்மீக ஆட்சி அவங்க வட்டாரத்துக்குள்ள எவ்வளவு செஞ்சாங்கல்ல, ஆசியா பகுதிக்கு செஞ்சாங்க, அதே போல பல கண்டங்கள்ல செஞ்சாங்க. அதன் அடிப்படையில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது அல்லாம ஆண் மக்கள் வீரம் சேர்ந்தவங்க அர்த்தமும் இருக்கிறது. தமிழ் அகராதி போய் பாருங்க, இருக்குது. அதன் அடிப்படையில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.